ஹலோ மக்களே, இப்போது நம்ம ஏழாம் வகுப்போட முதல் பருவ தமிழ் பாடத்தை பார்க்க போகிறோம். எங்களது தமிழ் முதல் இயல் மக்களே, நல்லா பாருங்கள். இப்போ வாசிக்க ஆரம்பிக்கலாம். அருள் நெறி அறிவை தரலாகும். இதுக்கான கான்செப்டு இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள். நாம் தாய்மொழியை தமிழ் மொழி, இதுக்கான அர்த்தம் இதுதான் மக்களே. அறிவை தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போன்ற தாரையும் இகழாது, கொல்ல விரதம் குறையாக்க, கொள்கை பொய்யை நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே இன்றும் இசைந்திடும் அன்பறமே. அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழுகிற வானொலியம் எங்கள் தமிழேம் தேன்மொழியம். நாமக்கல் கவிஞர் வேர் ராமலிங்கம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பொருள்
சொல் பொருள்.
ஊக்கம் விடும். இந்த பாருங்க மக்களே, இதுக்கான ஒரிஜினல் சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தை ஊக்கம். இதில் உள்ளது ஊக்கம் விடும். சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தை ஊக்கப்படுத்தும். நம்ம எப்படி ஊக்கமாக இருக்கோம் அதே ஊக்கப்படுத்தும். விரதம், இந்த எங்கடா அது விரதம் மக்களே, இதில் இருக்கான்னு பாருங்க. விரதம்
விரதம்
எங்கே இருக்கு?
வரதம் விரதம் விர
விரதன்றதுக்கு பொருள் இதுதான் மக்களே. விரதம் அப்படின்னா நோன்பு. நோன்பு கருத்தந்தே மக்களே விரதம்.
விரதம்.
அடுத்து குறி.
இந்த இருக்கு விரதம்.
குறின்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக இருக்கோம்ல, அதே குறிக்கோள். குறி அப்படின்னா குறிக்கோள்.
விரதம்.
பொழிகிற அப்படின்னா தருகின்றன, கடவுள் தர மாதிரி இது தருகின்றன. அப்படியே பாடல் பொருளுக்கு வருங்க.
இந்த விரதம் இருக்கு.
பாடலின் பொருள்: நாம் தாய்மொழியம் தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்கு யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றவர்களுக்கு இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லமை குறிக்கோளாகவும் பொய்மையை கொள்கையாகவும் கொண்ட எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்புடன் அறமும் உதவும். நாம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பை அறத்தையும் தூண்டும். அது அச்சையை அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் த தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும். அப்படியே வாங்க மக்களே, இது நம்மளுக்கு தேவையில்ல. அடுத்து பின்னாடி வந்தீங்கன்னா கேள்வி கொஸ்டின். மக்களே, நான் வீடியோவை கட் பண்ணி என் பாப்பா போய் பேனை எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அப்படியே உங்களுக்கு குறித்து காமிக்கிறேன். மதிப்பீடுக்கு வந்துட்டோம் மக்களே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வெறி என்னும் சொல்லின் பொருள் நெருக்கி நம்ம இப்படி நாலாவது பேஜு ரெண்டாவது பேஜில் பா சொல்லும் பொருளில் கீழே தான் நிறைய இதில் போட்டிருப்பாங்க பாருங்க. இங்கே நல்லா தேடுங்க,
எங்க இருக்குன்னு சொன்னா நீங்களே சொல்லுங்க.
கண்டுபிடிங்க உங்களோட கேள்வி.
எங்கடா இருக்கு?
இந்த தெரியுதா? நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது.
யார் யார் கண்டுபிடிச்சீங்களோ அவங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா பாருங்க, அறிவை இப்படியே திருப்பினீங்கன்னா இந்த குறிக்கோள், கொள்கை, அறம், வழி. இது வேற பதிலாக இருக்கு மக்களே. இந்த வித்தியாச வித்தியாசமாக இருக்கு. நெறிகள்னு போட்டிருக்காங்க, நிரம்பிய அறிவைன்னு போட்டிருக்காங்க.
தாய்மொழியும் தாய்மொழியாய்.
சரி மக்களே, எங்களுக்கு இந்த விடை தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.